பழனிச்செட்டிப்பட்டி வெற்றி திரையரங்கில் திரையான அந்தகன் திரைப்படத்திற்கு 9ஆம் தேதி பகல் 12 மணி அளவில் காதல் இளவரசன் பிரசாந்த் மாவட்ட தலைமை மன்றம் சார்பில் கேக் வெட்டி இனிப்பு வழங்கினர். நீண்ட இடைவெளிக்கு பின் நடிகர் பிரசாந்த் நடித்த அந்தகன் படம் வெளியானதைத் தொடர்ந்து தேனி அல்லிநகரம் காதல் இளவரசன் பிரசாந்த் மாவட்ட தலைமை மன்றம் சார்பில் மாவட்ட தலைவர் ராஜையா தலைமையில் அந்தகன் திரைப்படம் திரையிட்ட பழனிச்செட்டிப்பட்டி வெற்றி திரையரங்கில் கேக் வெட்டி திரைப்படம் காண வந்த அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக முன்னாள் மாவட்ட செயலாளர் தேவேந்திர பாண்டி கலந்து கொண்டு கேக் வெட்டி அனைவருக்கும் இனிப்பு வழங்கினார். நிகழ்ச்சி ஏற்பாடுகள் அனைத்தும் மன்ற செயலாளர் செந்தில் சிறப்பாக செய்திருந்தார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் காளிதாஸ், பால்பாண்டி, செல்வகுமார், திருமுருகன், ராமச்சந்திரன், வேல்முருகன் உள்ளிட்ட மன்ற நிர்வாகிகள் உட்பட 200-க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.